பரிசுத்தம். அல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளை பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தில் நிரம்பி ஆவி அக்னி அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுமானால் அந்த பிள்ளை அதிகமாக ஜெபிக்கும், அதிகமாக தேவனை தேடும். மனிதர்களோடு கூட உள்ள உறவை விட்டுவிட்டு தேவனோடு கூட உள்ள உறவை அது அதிகரிக்கும். அதனுடைய வாழ்விலே தீங்குகள் தீமைகள் மேற்கொள்வதில்லை. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் அவர் நன்மை வழங்குகிற தேவன்தான். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. இந்த தேவன் ஏன் நம்முடைய வாழ்க்கையில இதுவரையிலும் நன்மை தடைபடுகிறது என்று சொன்னால், நம் நாவில் பரிசுத்த குலைச்சல் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வார்த்தையில் பரிசுத்தம், நம்முடைய பேச்சில் பரிசுத்தம், நம்முடைய கிரியைகள்ல பரிசுத்தம், நம்ம ஆராதிக்கிற ஆராதனையில பரிசுத்தம். ஏன் என்று சொன்னால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர். ஒரு வாலிப தம்பி ஆராதனையில வந்து உட்கார்ந்துக்கிட்டு தன்னுடைய மனதில் அவன் சொல்றான், ஐயா என்னால பரிசுத்தமா வாழ முடியல, என்னுடைய நினைவுகள், என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய சிந்தனைகள் அனைத்துமே என்னை தீய சிந்தனைக்கும் தீய இச்சைக்கும் நேராக என்னை இழுத்து கொண்டிருக்கிறது. என்னுடைய காதுகளில் ஒரு சத்தம் கேட்கிறது, நீ பரிசுத்தமாய் வாழ்ந்து விட மாட்டாய் என்று சொல்லி. அந்த ஊழியக்காரர் ஒரு மாதம் கழித்து அந்த சகோதரனை அழைத்து, வானத்து நட்சத்திரத்தை பார், அவைகள் ஒன்றும் அவர் வைத்த ஸ்தானத்தை விட்டு விழுந்து போகவில்லையே, அப்படி என்றால் உன்னையும் அழைத்த தேவன் விழவிட மாட்டார், உன்னையும் உன்னதங்களில் உயர்த்துவார். நீ தேவனிடத்திலே என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியவில்லை என்று சொல்லி தன் வாழ்க்கையை நீ கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுக்கும்போது பரிசுத்தமாக்குகிற ஒரு மெக்காதிஸ் இருக்கிறார். அவர் நம்மை பரிசுத்தமாக்குவார். எவர்களை கர்த்தர் முன்குறித்தாரோ, எவர்களை கர்த்தர் அழைத்திருக்கிறாரோ, எவர்களை கர்த்தர் வேறு பிரித்திருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் பரிசுத்தமாக்குவார். அவர் தமக்கென்று பயன்படுத்துவார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத ஒரு பரம தகப்பன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாள்ல சற்று நேரம் வேதத்திலிருந்து நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசித்து பார்ப்பீங்கன்னா மனைவியை கண்டடைகிறவன் அப்படின்னு சொல்லி வந்துடும். வேணா நீங்க வாசிக்கலாம், வாசிங்க பார்க்கலாம்.
அவனவன் வாயின் வாயின் பலனால்
அவனவன் வாயின் பலனால். நல்லா கவனிக்கணும்.
அவனவன் வயிறு
ஏம்மா, நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை எந்த பிள்ளைகளையும் சபிக்காதீங்க. பெத்த பிள்ளைங்களை விசேஷமா சபிக்காதீங்க, விசுவாசிகளை சபிக்காதீங்க, ஊழியக்காரங்களை சபிக்காதீங்க. இன்னும் விசேஷமா சொல்றேன், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை நீங்க எதுவும் சொல்ல போகாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கிடணும். எந்த ஒரு மனுஷனையும் நம்ம சபிக்க கூடாது. அவன் விளங்க மாட்டான், அவன் நல்லா இருக்க மாட்டான், அவன் நாசமா போயிடுவான், அவன் புத்தி சரியில்லை, அவன் செய்கிற காரியம் சரியில்லை. ஏம்மா நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், அவன் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு இயேசு இடத்துல போயிடுவான், நம்ம விழுந்து கிடப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ பிரிஸ்லின்னு சொல்லிட்டு ஒரு ஊழியக்காரர் பாண்டிச்சேரியிலிருந்து ஊழியங்கள் செய்துட்டு இருக்கிறார். இந்த ஊழியக்காரங்களே ரொம்ப குறை சொல்லுவார். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா என்னமோ தெரியல. நம்ம சபைக்கு இந்த வருஷத்தில் ஒரு நாள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அல்லேலூயா. வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். எல்லா ஊழியக்காரங்களையும் குறை சொல்லுவார், விசுவாசிகளையும் குறை சொல்லுவார். அவர் சொல்கிறாரு, வாழ்ந்தா பரிசுத்தமாக வாழுங்க, இல்லைன்னா உலகத்தோட கலந்துருங்க. நான் தவறு பண்ணினேன், நான் தப்பு பண்ணினேன், ஆனால் என்றைக்கு வேதத்தை எடுக்க ஆரம்பிச்சனோ அன்றிலிருந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ கர்த்தாதி கர்த்தர் உதவி செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க பார்க்கலாம். அவன் அவன் வாயின் பலனால் அவன் அவன் வயிறு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது என்னடா ஒரு புதிய வசனமா இருக்கே. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும். நல்ல ஜெபிப்போம், நல்ல ஆராதிப்போம். அடுத்த செகண்டு நம்மளெல்லாம் ஆண்டவர் எங்க நல்லா வைக்க சொல்லுங்களேன், நம்மளெல்லாம் ஆண்டவர் எங்க நல்லா வைக்க போறாரு. கொடுக்குற தெய்வம் கூரையை போத்துட்டு கொடுக்குது. நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் இல்லைப்பா, நமக்கு கடைசி வரையிலும் கஷ்டம்தான், நமக்கு கடைசி வரையிலும் பாடுகள் தான். இது எங்கேருந்து வருது? இது எங்கேருந்து வருது? நம்ம வாயில. பரீட்சை எழுதுனது நல்லா தான் எழுதுனீங்க, ஆனால் திருத்த வேண்டிய டீச்சரும் நல்லா தான் திருத்தினாங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஒரு கோடு போட்டீங்க பாருங்க, அது அந்த பவரை இழக்க பண்ணிச்சு. அதுதான் உங்கள் வாயிலிருந்து வர்ற வார்த்தை. அல்லேலூயா. அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி ஆவான். அல்லேலூயா. இந்த உதட்டுல இருந்து பிறக்கிற ஒரு சொல்ல ரொம்ப விவேகமா, ரொம்ப ஞானமா, ரொம்ப யோசித்து, அமீன் சோத்திரம், நம்ம அடுத்தவங்கள்ட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, ஒரு ஆண்டவரிடத்துல பேசுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப யோசித்து பேசணும். அல்லேலூயா.
ஏன்னு சொன்னா அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, இருபத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுது,
மரணமும் ஜீவனும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும்.
மரணமும் ஜீவனும் எங்க இருக்கு? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம நாவின் அதிகாரத்துல இருக்கு. நம்ம நாவின் அதிகாரத்துல இருக்கு. நம்ம வார்த்தை, நான்லாம் இனி இருக்க மாட்டேன், செத்து போயிடுவேன், எனக்கெல்லாம் இனி உலகத்துல வாழ பிடிக்கல, எனக்கெல்லாம் வாழ பிடிக்கல. ஒரு ஒரு வாரம் கழிச்சு அவங்க ஜெபத்தை ஒருக்கா உற்று கவனித்து பாருங்க. ஆண்டவரே எனக்கு தீர்க்க ஆயுசை தாரும் ஆண்டவரே, இந்த கடன் பிரச்சனை என்னை வெளியே கொண்டு வரணும். நீ தான் ஒரு வாரத்துல சாக போறியே, ஏன் ஒரு வாரத்துல அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிற? ஆண்டவருடைய சமூகத்துல மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கு. இன்றையிலிருந்து என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு திருச்சபை விசுவாச குடும்பங்களை, உங்க வார்த்தைகளை ரொம்ப ஞானமா புரட்டி விடுங்க. வாயிலிருந்து விழுகிற வார்த்தையும் கையிலிருந்து விழுகிற கல்லும் திருப்பி எடுக்கிறது யோசித்து தான் எடுக்க முடியும். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க, ஆமென் ஸ்தோத்திரம், வாயில வரக்கூடிய வார்த்தை எல்லாம் தேவன் மகிமைப்படக்கூடிய வார்த்தைகளா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொண்டார்க்கு. நமக்கு நிறைய நன்மைகள் ஆண்டவர் செய்தாரு, அதையெல்லாம் மறந்துக்கிட்டு ஒரு லோன் கடன் இருக்கும், இந்த லோன் கட்ட முடியல, ஒரு பிரச்சனையில வந்து நிற்போம். அப்ப நம்ம சொல்லுவோம், ஜீவன் தந்தார், சுகம் தந்தார், கணவனை தந்தார், பிள்ளைகளை தந்தார், ஒவ்வொருத்தரையும் அன்பா நடத்திக்கிட்டு வர்றாரு, உண்ண உணவு தந்தார், உடுக்க வஸ்திரம் தந்தார், சுகம் தந்தார், பலவீனங்களை மாற்றினார். ஒரே ஒரு பிரச்சனை, ஒரு க-, ஒரு குழுவுல போய் லோன் கேட்டோம், கிடைக்கல.